திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் ஆறு மாதங்களுக்கு முன் ஜெல்லி மீன்கள் பரவலாக கரையை ஒதுங்கியது. இதனால் கடலில் குளிக்கும் பயணிகள், பக்தர்கள் மிகவும் அவதிக்குள்ளானார்கள். மீண்டும் ஆறு மாதங்களுக்கு பின்பு மீண்டும் ஜெல்லி மீன்கள் திருச்செந்தூர் கடலில் ஒதுங்க ஆரம்பித்திருக்கிறது. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். மேலும் திருவிழா நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோயில் முன் கடற்கரையில் புனித நீராடுவதாக கூறி கடலில் குளித்துவிட்டு வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடர்ந்து தொடங்கி நடந்து வருகிறது. ஆவணி திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோயிலுக்கு வருகிறார்கள். அவர்கள் கடலில் புனித நீராடி வருகிறார்கள். அந்த சமயத்தில் கடலில் பக்தர்கள் நீராடி கொண்டிருக்கும்போது பலருக்கு உடலில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த கோயில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் இதை பார்த்து கடற்கரையில் ஆய்வு செய்தபோது ஜெல்லி மீன்கள் மீண்டும் கரை ஒதுங்குவதை கண்டுள்ளார்கள். இதில் சுமார் மூணு கிலோ எடை கொண்ட ஒரு பெரிய ஜெல்லி மீன் கரை ஒதுங்கியிருக்கிறது. இதையடுத்து அதை எடுத்து வந்த பணியாளர்கள் கடற்கரை பகுதியில் தோண்டி புதைத்தனர். மேலும் பல சிறிய ஜெல்லி மீன்களை கடலுக்குள் மீண்டும் விட்டார்கள், தூரத்தில் கொண்டு போய் விட்டார்கள். கோடைக்காலமான பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் ஜெல்லி மீன்கள் ஆழ்கடலிலிருந்து கரைக்கு ஒதுங்கும். தற்போது காலநிலை மட்டத்தினால் அவ்வப்போது கடல் நீர் மட்டத்தில் ஏற்றம் தாழ்வுகள் ஏற்படுகின்றன. இதனால் ஜெல்லி மீன்கள் அடிக்கடி கரையை ஒட்டிய பகுதியில் அதிகமாக ஒதுங்குகிறது, மீண்டும் கடலுக்குள் செல்கிறது. இதனிடையே நேற்று மாலை கடலில் குளித்து கொண்டிருந்த கோவிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு ஜெல்லி மீன் மேலில் பட்டதினால் ஊறல் எடுத்திருக்கிறது. இதையடுத்து கோவில் வளாகத்தில் உள்ள முதலுதவி மையத்தில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த ஜெல்லி மீன்களால் உடலில் அரிப்பு ஏற்படுவதோடு தோல் நோய் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டு வருகிறது. இதையடுத்து ஜெல்லி மீன்களால் அரிப்பு ஏற்பட்டவர்களை உடலில் மருந்துகள் தடவி பாதுகாப்பு முறையில் குளிக்க அறிவுறுத்தி வருகிறார்கள். தேங்காய் எண்ணெயை தடவினாலே போதும் என்று கூறுகிறார்கள். பார்ப்பதற்கு இந்த ஜெல்லி மீன்கள் நுங்கு வடிவத்திலோ கண்ணாடி நூலிழை வடிவத்திலோ இருக்கிறதால் பக்தர்கள் அதனை பஞ்சு என்றும் பாசி என்றும் நினைத்து அதை தொட்டு விடுகிறார்கள். விளைய விவரமறியாத குழந்தைகள் அதை எடுத்து விளையாடுகிறார்கள். இதனால் சில வகை ஜெல்லி மீன்கள் மக்களுக்கு அலர்ஜியை ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. அந்த மீன்கள் கை கால்களில் படுவதனாலும் கடித்து விடுவதனாலும் கை கால்களில் தடுப்பு மற்றும் ஊறல் ஏற்பட்டு சிவப்பு நிறமாகி சிவந்து விடுகிறது. தீப்பட்டது போன்ற எரிச்சலையும் ஏற்படுத்தும். இதனால் பக்தர்கள் கடலில் குளிக்கும்போது கால் நனைக்கும் பொழுதும் ஜெல்லி வகை மீன்களை கண்டால் அவற்றை பிடிக்கவோ கையால் தொடவோ முயற்சிக்க வேண்டாம் எனவும் ஒதுங்கி சென்று விட வேண்டும் எனவும் உடனடியாக கையில் கடித்து விட்டாலோ பட்டு விட்டாலோ உடனடியாக தங்களுடைய உமிழ்நீரை ஜெல்லி மீன் பட்ட இடத்தில் கடித்த இடத்தில் தடவினால் அல்லது அதிகமாக எரிச்சல் ஏற்பட்டால் தேங்காய் எண்ணெயை தடவினாலோ இது உடனே உடனடியாக சீராகிவிடும், குணமாகிவிடும். எனவே ஜெல்லி மீன்களை பார்த்து மக்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் அதை தொடவும் முயற்சிக்க வேண்டாம் என்று கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.